அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து இது திருவெள்ளறை, அதாவது திருச்சி டு துறையூர், திருவூர்லேருந்து மணச்சர மணச்சநல்லூர் அந்த வழியில் வந்து இருக்குது திருவெள்ளறை அப்படிங்கிற ஒரு பெருமாள் கோவில். அந்த கோவிலில் வந்து ஒரு குளம் இருக்குது. அதாவது ஸ்வஸ்திக், இங்கே பாருங்கள், ஸ்வஸ்திக் அமைப்பில் ஒரு குளம் இருக்குது. இதில் வந்து ஒரு கரையில் ஒருத்தவங்க குளிச்சாங்கன்னா இந்த குளத்தில் இன்னொரு இதில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு குளம் இது. இங்கே பாருங்கள், தூரக்கேந்து பார்க்குறேன், இந்த ஸ்வஸ்திக் நல்லா தெரியுது. அற்புதமான ஒரு வடிவமைப்பு. இதில் கொஞ்சம் ஒரு சில இடத்துல தண்ணி இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். ங்கிறது வந்து இது கிபி எட்நூறாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னன் தந்திவர்மன் ஆட்சி காலத்தில் கம்பன் அரையன் என்பவனால் இக்கிணறு வந்து வெட்டப்பட்டது என்றும், தந்திவர்மனின் பட்டப்பெயர்களில் ஒன்றாகிய மார்பிடுகு பெருங்கிணறு என இக்கிணறு பெயரிடப்பட்டிருந்தது என்றும் இக்கிணற்றின் சுற்றுச்சுவரில் பொறிக்கப்பட்டுள்ள கல்வெட்டின் மூலம் அறிய முடிகிறது. ஸ்வஸ்திக் வடிவில் அமைந்திருப்பதால் இக்கிணறு நாலு மூலை கேணி என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்வஸ்திக் வடிவில் அமைந்த இந்த கிணறு வந்து பல்லவ மன்னன் தந்திவர்மன் காலத்தில் கிபி எட்நூறாம் ஆண்டு ஆலம்பாக்கத்து விசய நல்லூழான் தம்பி கம்பன் அரையன் என்பவனால் தோற்றுவிக்கப்பட்டது. இக்கிணறு மார்பிடுகு கிணறு என்றும் அழைக்கப்பட்டது. இக்கிணற்றில் மனித வாழ்க்கையின் நிலையில்லாமையை உணர்த்தி அறச்செயல்களை செய்வீர் என்றும் பொருள்பட பாடல் வடிவில் வடிவில் கல்வெட்டு ஒன்று எழுதப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாடல் என்னன்னு தெரியல. ரொம்ப ஒரு அற்புதமாக அமைக்கப்பட்ட ஒரு கிணற்று கிணறு நம்ம அதை பார்க்குறது. திருவெள்ளறை அவசியம் அந்த திருச்சி டு துறையூர், துறையூர்லேருந்து மணச்சநல்லூருக்கு நடுவில் இருக்குது இந்த திருவெள்ளறைங்கிற பெருமாள் கோவில். பெருமாள் கோவிலுக்கு பின்னாடி இந்த கோவில். இதில் இங்கே கொஞ்சம் ஒரு இடத்துல மட்டும் தண்ணி தெரியுது பாருங்க.
தெரியுதா தண்ணி ஃபோட்டோவில்?
அதான் பார்க்குறேன், தண்ணி இங்கே மட்டும் கொஞ்சம் ஒரு இடத்துல இருக்குது.
நமக்கு தெரியல, ஆனால் தண்ணி ஃபுல்லாகவே இருக்குது. ஒரு குழி.
இங்கே வந்து ஒரு இடத்துல மட்டும் கிணத்துல தண்ணி இருக்குது.
உள்ள கொஞ்சம் படி இருக்குது, கிணறு மாதிரி. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து குளிக்கிறவங்க அவங்க பாட்டு தனியாக, அதான் நம்ம வீட்டில் இது பண்ணுற மாதிரி. ரொம்ப எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. ரொம்ப ப பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இப்படி ஒரு குளம் கட்டியிருக்காங்க, swastik குளம். திருவெள்ளறைக்கு வந்தீங்கன்னா அவசியம் இந்த குளத்துக்கு வந்து பார்த்துட்டு போங்க. ஒரு இதில் மட்டும் இப்போ பாருங்கள், படி மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த படியில் வந்து அப்படியே கீழே இறங்கி போகணும். போனோம்னா அங்கே தண்ணீர் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் அது மாதிரி படி இருக்குது, ஒவ்வொரு பக்கமும் படி இருக்குது.
ம் கல்லோட சவுண்டே வித்தியாசமாக கேட்குது. அங்கே ஏறும்போது டங் டங்னு.
கீழே இறங்கி திருப்பி இப்படி இறங்கினோம்னா அங்கே தண்ணி நிறையா இருக்குது பாருங்கள்.
ம் ம் ம்.
இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. நாலு பக்கமும் தனித்தனியாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு பக்கமும் குளிக்கிறவங்க இன்னொரு பக்கம் வந்து தெரியாது. தண்ணி வந்து இருக்குது. இப்போது இதில் நிறைய மீன் கூட இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு கிணறு. என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இந்த இங்கே.